கோவை காந்திபுரம் பகுதியில் உள்ள மேக்ஸ்வெல் ட்ரஸ்ட் மற்றும் போக்குவரத்து காவல்துறை இணைந்து நடத்திய மாபெரும் சாலை விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பரிசுகள் வழங்கிய கோவை மாவட்ட துணை ஆணையர் சிற்றரசு. கோவை மாவட்டத்தைச் சேர்ந்த மேக்ஸ்வெல் சாரிட்டபிள் ட்ரஸ்ட் மற்றும் கோவை மாநகர போக்குவரத்து காவல்துறை இணைந்து நடத்திய சாலை பாதுகாப்பு மற்றும் விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் சாலை விதிமுறைகளை பின்பற்றி வாகனம் இயக்குபவர்களுக்கு சிறப்பு பரிசுகள் மற்றும் பாராட்டு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கோவை மாநகர கூடுதல் காவல் துணை ஆணையர் சிற்றரசு மற்றும் உதவி ஆணையர் சரவணன் ஆகியோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். நிகழ்ச்சியில் சீட் பெல்ட், ஹெல்மெட் அணிவது போன்ற சாலை விதிமுறைகளை சரியாக கடைபிடித்த வாகன ஓட்டிகளுக்கு பரிசு பொருட்களும் பாராட்டு சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது. மேலும் பழைய ஹெல்மெட் அணிந்து வந்தவர்களுக்கு புதிதாக ஹெல்மெட்களும் வழங்கப்பட்டது. சுமார் இருநூற்று ஐம்பது நபர்களுக்கு மேல் பரிசுகள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் கோவை மாநகர உதவி ஆணையாளர் கார்த்திக், மேக்ஸ்வெல் அறக்கட்டளை நிறுவனர் மா முருகன், கணேசன், சுரேஷ்குமார், விஜய் ரிச்சர்ட், பாலு, ஜமீர் அகமது, பாலமுருகன், மணிகண்டன், நாகரத்தினம், சரவணன், மாதவன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.